ஆக்சுவலி எங்களுடைய கேர்ள்ஸ் குரூப்பில் ஒரு மீம் வந்து ஒன்று ஷேர் ஆச்சு வை டியூ லைக் அரவிந்த் சுவாமி அப்படின்ட்டு பிகாஸ் சி இஸ் அரவிந்த் சுவாமிங்க அதுவே போதுமே அதை தாண்டி வேற என்ன வேணும் அப்படின்ற மாதிரி தான் அதுக்கு அர்த்தம் பட் இந்த படத்துக்கு அப்புறமா ஐ திங்க் மக்களுக்கும் அரவிந்த் சுவாமி அவர்களுக்குமான அந்த உறவுடைய நெருக்கம் இன்னும் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன் ஒவ்வொரு சின்ன கண் அசைவுக்கு அவ்வளோ வருத்தமா அவ்வளோ உடல் மொழிக்கு இவ்வளோ ஒரு வேல்யூ ஆட் பண்ண முடியுமா இப்படி ஒருத்தரால் ஒரு இமோஷன் எனக்கு அந்த தவிப்பு ஃபீல் ஆகுது எனக்கு அந்த ஒரு நெருக்கம் தெரியுது மனசில் அப்படின்ற ஒரு கனெக்டை வந்து அந்த கேரக்டர் மூலமாக அவ்வளோ அழகாக வெளிப்படுத்தியிருக்கீங்க ரொம்ப ரொம்ப நன்றி சார் இந்த கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுத்து அவ்வளோ உயிர் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஒரு சில வார்த்தைகள் நீங்கள் பேசணும் அப்படின்னு ஆசைப்படும் வணக்கம் நான் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஆடியோ ஃபங்க்ஷனில் அண்ட் சில இன்டர்வியூஸில் அண்ட் பர்சனலாக மீட் பண்ணும்போது எங்கள் டீம் எல்லாருக்கும் பர்சனலாக தேங்க்யூ சொல்லியிருக்கேன் அண்டு திருப்பி அதை ரிப்பீட் பண்ண பண்ணுவேன்னு பார்க்குறேன் எல்லாேருக்கும் தேங்க்யூ எவ்ரிபடி இட் இஸ் அ ப்ளெஷர் ஒர்க்கிங் வித் ஆல் ஆஃப் யூ அண்ட் இட் இஸ் ஒன் ஆஃப் த மோஸ்ட் மெமரபுள் ஃபிலிம்ஸ் தட் ஐ ஹவ் ஒர்க் வித் ஸோ ஈச் அண்ட் எவ்ரி ஒன் ஆஃப் யூ தேங்க்யூ ஸோ மச் ரிலீஸ் ஆகும்போது நான் இங்கே படம் ரிலீஸ் ஆகும்போது நான் இங்கே இல்லை கொஞ்சம் ப்ரமோஷன்ஸ் முடிச்சுட்டு நான் வெளிநாடு போக வேண்டியிருந்துச்சு ஸோ போயிட்டு நேற்று தான் வந்தேன் ஸோ படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகிறதுக்கு சக்தி சார் அண்ட் யுவர் டீம் ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்தீங்க ஸோ யூ வெரி மச் அதுக்கப்புறம் நான் வெளிநாட்டில் இருக்கும்போது என்னோடய கனெக்ஷன் ஆஃப்கோர்ஸ் கார்த்தியோட அண்ட் பிரேம் சரோட அண்டு ராஜசேகர் சாரோட எல்லாம் ஃபோனில் பேசி கேட்டுக்குவேன் எப்படி எல்லாம் போயிட்டுருக்கேன் எல்லாம் போயிட்டுருக்கேன்னு பட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி நான் வந்து உங்கள் ரிவ்யூஸ் எல்லாம் படிக்க ஒரு வாய்ப்பு கிடச்சிது அண்ட் தேங்க்யூ வெரி மச் ஏன் நடிப்பை அப்ரிஷியேட் பண்ணிங்க அதுக்கு மட்டும் இல்லை பட் அதுக்கு ரொம்ப நன்றி கார்த்திகா எவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணிங்க அதில் எனக்கு ஆக்சுவலாக எனக்கு பெருமையாக இருந்துச்சு தவிர அண்டு கூட நடித்தவங்க எல்லாம் அவங்கள அப்ரிஷியேட் பண்ணிங்க அது எனக்கு இன்னும் சந்தோஷம் கொடுத்துச்சு அண்ட் எங்கள் டீம் டெக்னிக்கல் டீம் டிரெக்டர் சார் டிஓபி அவங்க டீம் அண்ட் ஃபில்மில் ஃபிலிமே நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணும் போது தட் கிவ்ஸ் மீ த கிரேட்டஸ்ட் ஹாப்பினஸ் நாங்கள் என்ன பண்ண நானும் சரி கார்த்தியும் சரி நான் நாங்கள்லாம் ஒரு எஃபர்ட் எடுத்து எங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணுவோம் அண்ட் பட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி நோக்கம் என்னென்னா படம் வந்து அவர் டிரெக்டர் எதிர்பார்த்த மாதிரி நாங்கள் படித்து புரிஞ்சுக்கிட்ட மாதிரி அது வெளியே வரணும் நாங்கள் ஏதாவது நடிக்கிறோன்னு எக்ஸ்ட்ரா பண்ணி அதை கெடுத்துடக்கூடாது இந்த ஒரு நோக்கத்தில் தான் நாங்கள் அப்ரோச் பண்ணோம் இந்த கேரக்டர்ஸ் எல்லாமே அண்டு ஒருத்தர் நாங்கள் ஒரு கார்த்தி சொல்கிறார் ஐ மீன் எனக்கு ஆனஸ்ட்டாக சொல்லணுன்னா என்ன யாராவது காம்ப்ளிமெண்ட் பண்ணால் எனக்கு எப்படி எடுத்துக்கணும்னு தெரியாது ஸோ தேங்க்யூ தேங்க் யூ ஃபார் நீங்களும் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டீங்க தேங்க்யூ ஆனஸ்ட்டாக சொல்லணுன்னா நாங்கள் ஒர்க் பண்ணும்போது நாங்கள் ஒரு ஐடியா வச்சுருப்போம் இந்த கேரக்டர் வந்து கார்த்தி சொன்ன மாதிரி ஒரு கிராஃப் ஒரு ஊருக்கு வராரு வந்துட்டு இது மாதிரி ஒரு ஒரு கிராஃப் இருக்குது இந்த கேரக்டருக்குன்ற மாதிரி மனசில் வச்சுட்டு தான் போவேன் பட் ஆனால் நம்ம கூட இருக்கிற நடிகர்கள் வந்து நடிக்கும்போது அது ஒருத்தொத்தரை நம்ம வந்து அப்சர்வ் பண்ணி அதை வந்து இந்த சீனுக்கு வந்து என்ன தேவைப்படும் இதை நம்ம கம்மி பண்ணிக்கணும் இல்லை இதை நம்ம காம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அது மாதிரி ஒரு டீம் ஒர்க்கை தான் ஒர்க் பண்ணுறேன் நான் வந்து எப்போவுமே யார்டையும் கம்பீட் பண்ணுறதுக்காக நான் ஒர்க் பண்ணலை உங்களுக்கே தெரியும் நான் அவ்வளோ படம்லாம் பண்ணுறதில்ல நான் காம்படிஷன்லேயே இல்லை ரேஸ்லேயே இல்லை நான் வந்து ஒர்க் என்ஜாய் பண்ணுறதுக்காக நான் பண்ணுறேன் அண்ட் இது மாதிரி ஒரு ஒரு என்வைரன்மெண்ட்டில் வந்து ஒர்க் பண்ணுறது வந்து நிஜமாகவே என் லைஃப்பில் ஒரு வெரி மெமரபிள் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரி ஒரு ஃபிலிமில் வந்து இந்த ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணோம் அதை தவிர இந்த ஆடியன்ஸ் வந்து இதை கொண்டாடும் போது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து இது வந்து ஒரு அழகான ஒரு ரிவ்யூ கொடுத்து எடுத்துட்டு போய் நிறைய டீட்டெயில்டாக எழுதியிருந்தீங்க நிறைய பேர் ஸோ அந்த அட்டென்ஷன் டு டீட்டெயில்க்காக ஒரு பெரிய தேங்க்யூ அண்ட் இது வந்து ஒரு தேங்க்யூ மீட் தான் ஸோ தேங்க்யூ எவ்ரிபடி தேங்க் யோ லட்சம் பிரேம்குமார் அவர்கள் ஒரு மணி நேரம் அவர்கிட்ட பேசினா போதும் சினிமா மேல எவ்வளோ தீரா காதல் இவருக்கு இருக்குது அப்படின்றத நம்ம உயர்ந்துக்கலாம் அதை வந்து அவருடைய படத்தின் மூலமாக நம்மளையும் செய்ய வைப்பார் நம்மளும் அவருடைய படங்களை வந்து அவ்வளோ காதலிப்போம் நான் சொன்னேன் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் உலகம் எங்கேயோ போய்கிட்டு இருக்கிறப்போ நம்ம பேச மறந்த உணர்வுகளையும் உறவுகளையும் மேம்படுத்தி ஒரு கதை கொடுத்தாரு தேங்க்யூ ஸோ மச் இது மாதிரி நீங்கள் உங்களுடைய ஒர்க் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும் நாங்களும் உங்களை வந்து அப்படி ஆற தழுவி கொண்டு வந்து கொண்டு போயிட்டே இருப்போம் இன்னும் பெரிய இடங்களுக்கு தேங்க்யூ ஸோ மச் வாங்க சார் ஒரு சில வார்த்தைகள் அனைவருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு தான் போகணுன்னு நினச்சேன் ஏன்னால் கொஞ்சம் பதட்டமாக இருந்தது ஆனால் குறிப்பிட்டு ஒரு சிலருக்கு மட்டும் நன்றியை சொல்லிடணும் அப்படின்னு நினைக்கிறேன் அஃப்கோர்ஸ் இந்த படத்தில் என் கூட இருந்த எல்லாருக்கும் நன்றி குறிப்பிட்டு ஏன் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா இவங்களோட பங்களிப்பு வந்து வெளியில் தெரியணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் முதல்ல என்னோடய டைரக்ஷன் டீம் ஏன்னா என் கூட வேலை செய்கிறது அவ்வளோ ஈஸியாக கிடையாது அதை என்னை சகிச்சுக்கிட்டு என் கூட இருந்த அவங்களுக்கு முதல்ல என்னோடய நன்றி குறிப்பாக என்னுடைய கோ டைரக்டர்ஸ் கண்ணண்ணன் அரவிந்த் ஏன்னா அவங்க தான் என்கிட்ட டேரக்டாக வந்து பேசுவாங்க அது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும் அதனால் தேங்க்ஸ் அடுத்தது என்னோட பாடலாசிரியர்கள் கார்த்திக் நேதா உமாதேவி அவங்க ரெண்டு பேரும் என்னுடைய வணக்கத்துக்குரியவர்கள் சொல்லுவாங்க ஏன்னா தினைக்கும் அவங்க அவங்க வேலையே தமிழோட இருக்கிறதா அதனால் எனக்கு அவங்க மேலே ஒரு பெரிய மரியாதை உண்டு அண்ட் அவங்களுடைய இந்த படம் இந்த உணர்வெல்லாம் அது அவங்களுடைய பாடல் வரிகள் எவ்வளோ பயன்பட்டுதுன்னு உங்களுக்கு தெரியும் நன்றி ரெண்டு பேருக்கும் சுபஸ்ரீ காஸ்டியூம் டிசைனர் என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்ட் நான் சென்னைக்கு தொண்ணூத்தொம்பதில் வந்தேன் அப்போலேருந்து எனக்கு அவ்வளோ தெரியும் என்னுடைய எல்லா ஏற்றத்தாழ்வுகள் எல்லாத்தையும் பார்த்துருக்குறா சினிமாவுக்குள்ளே வரமாட்டேன்னு சொல்லி நான் தான் பிடிச்சி இழுத்துட்டு வந்தேன் அண்ட் நைன்டி சிக்ஸாக இருக்கட்டும் இந்த படமாக இருக்கட்டும் காஸ்ட்யூம்ஸ் எவ்வளோ பெரிய ஒரு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும் அது ஒன்று ரெண்டு தான் இருக்கும் ஆனால் அது ஸ்பெஷலாக தெரியும் அது தேங்க்ஸ் ஷூர் அண்ட் தேவதர்ஷினி மேம் எனக்கு புதுசாக ஒரு தேங்க் யூ சினிமாலேயும் சரி என்னோட பர்சனல் லைஃப்லையும் சரி தவிர்க்க முடியாத ஒரு நபர் தேங்க் யூ மேம் தேங்க்யூ ஸோ மச் மகேந்திரன் என் கூட ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் அப்போ அப் அப்போலேருந்து எனக்கு தெரியும் நைன்டி நைன்லேருந்து அகெயின் என்னோட பேட்ச்மேட் அவன் ரெண்டு பேருக்கும் ஒரே ஸ்டைல் ஆஃப் சினிமாட்டோகிராஃபி பார்க்கவும் ஒரே மாதிரி இருப்போம் அதனால அண்ணன் தம்பின்னு பல பேர் நினச்சிப்பாங்க சிவகுமார் சார் ஒருத்தரை வேடிக்கையாக சொன்னாங்க ஏண்டா ஒன்றா படித்தா ஒரே மாதிரி இருப்பீங்களா அப்படின்னு இந்த நைன்டி சிக்ஸில் கூட ரெண்டு பேரும் ஒரே அளவில் இருந்தோம் இந்த படம் பண்ணும்போது அவன் என்ன செய்கிறான் எனக்கு புரியல என்னென்னமோ செய்கிறான் புரியல அப்படின்னு சொல்லிட்டு நானும் சந்தேகம் கேட்குறதையோ இல்லை கரெக்ஷன் கரெக்ஷன் சொல்கிறத நான் கொஞ்சம் விட்டுட்டேன் அது படங்களோட ரிவ்யூ மேலகனோட ரிவ்யூ வரும்போது தான் தெரிஞ்சுது அவ்வளோ பாராட்டியிருந்தாங்க சரி நம்ம ரொம்ப பின்தங்கிட்டோம் எட்டு வருஷம் ஆச்சு சினிமாட்டிராஃபி பண்ணி அதனால் இனிமேல் வாய முடிக்கிறது நல்லது அப்படின்னு தோணுச்சு டா ராஜசேகர் சார் நான் ராஜசேகர் சார்ன்னு சொல்லும்போது நான் மொத்த ப்ரொடக்ஷன் டீமையும் சேர்த்தே நான் சொல்கிறேன் இவ்வளோ டிசிப்ளின் இவ்வளோ ஃப்ரீடம் அகெய்ன் நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை ஏன்னா நான் கேமராமேனாக ஒரு எட்டு படம் பண்ணியிருக்கேன் டேரக்டர் அது எனக்கு ரெண்டாவது படம் இது நான் பார்த்ததில்ல அண்டு பொதுவாக நான் யார்கிட்டையாவது சண்டை போட்டேன்னா திருப்பி அவங்கள்ட்ட நான் பேச மாட்டேன் அதோட முடிஞ்சிருச்சு லைஃப்பில் எந்த தூக்கி நான் உரமாக வச்சுருவேன் அவங்கள ஆனால் நான் லைஃப்லேயே அதிகமாக சண்டை போட்டது ராஷேகர் சார் தான் அவரை விட முடியல மனசு வர லவ் லவ்யூ சார் ஸோ நான் டூடின்னு சொல்லும்போது நான் சூர்யா சாரியம் ஜோதிகா மேம் நான் சொல்லி ஆகணும் ஜோதிகா மேம் இது வரைக்கும் எதுக்கும் வரல கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஒகேஷனில் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் கூட நான் அஸ்டண்ட்டாக இருக்கும் போதே ஒரு மூணு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் இந்த படம் டைரக்டராக ஒருவேளை இந்த படம் டூடியில் பண்ணலனா இந்த படம் இந்த அளவுக்கு வந்திருக்குமா இல்லை இந்த படம் பண்ணியிருப்பேனா அப்படிங்கிறதே டவுட் தான் ஏன்னா இந்த இந்த இது வந்து அப்சல்யூட் ஃப்ரீடம்னு சொல்லுவேன் எங்கேயுமே ஏன்னா இந்த கதையை முதல்ல யாராவது பண்ணுவாங்களான்னு கூட எனக்கு சந்தேகமாக இருக்குது ஸோ அந்த ஸ்டேஜ்லேருந்து பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் நன்றி சொல்லிக்கணும் ஏன்னா மெய்யழகன் மெய்யழகனாக வந்ததுக்கு ஒரு முக்கிய காரணம் அவங்க ஸோ தேங்க்யூ ஓகே அண்ட் மெய்யழகனோட முகமாக இரண்டு கண்களாக இருக்க அரவிந்த் சார் அண்ட் கார்த்தி சார் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப நிறைவாக இருக்குது ஏன்னா பலரும் அதை சொல்லும்போது ஏன்னா இந்த படம் பார்க்கும்போது இந்த படம் நல்லா இருக்குது பிடிச்சிருக்குன்னு சொல்கிறத விட அதில் வரக்கூடிய அந்த அன்பு கண்ணீர் சிரிப்பு அது எல்லாத்துக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் ரெண்டு பேர் தான் காரணம் ரொம்ப நன்றி அது மட்டும் இல்லை இந்த படத்தில் மட்டும் இல்லை ஏன்னா என்னோடய டீம் வந்து எனக்கு ரொம்ப பர்சனல் ஸோ மிக மட்டும் இல்லை எங்கள் டீமுக்கு நீங்கள் கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் கடைசியாக பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எங்களுக்கு ஒரு பெரிய பாலமாக நீங்கள் அமைஞ்சிருக்கீங்க அண்ட் இந்த படத்தில் விமர்சனம் தாண்டி பலர் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு இந்த படத்தை பற்றின கருத்துக்களை வந்து கட்டுரையாக எழுதி எனக்கு வாட்ஸ்அப்பிலாம் அனுப்புனாங்க அது ரொம்ப நிகழ்ச்சியாக இருந்தது ரொம்ப நன்றி ஸோ அந்த படத்தை பற்றி மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு தனித்தனியாக ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் பற்றிலாம் எழுதியிருந்தீங்க ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் ஆதரவு எப்போவுமே எங்களுக்கு வேணும் முதல்ல பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த படத்தை புரிஞ்சுக்கிட்டு இந்த படத்தை பற்றி அத்தனை வரிகள் அத்தனை பாராட்டு வரிகள் எழுதி இந்த படத்தை கொண்டாடினவங்க எல்லாருக்கும் முதல்ல நன்றி அதே சமயத்தில் உலகத்தில் எங்கெந்தோ சின்ன சின்ன ஒரு ஒரு மூளைகள் இருந்து இந்த படத்தை பற்றி இந்த படத்தை ரசித்து இந்த படம் என்ன தாக்கத்தை அவங்க மேலே ஏற்படுத்தியிருக்குன்னு தொடர்ந்து ஒரு மீம்ஸாகவும் பதிவுகளாகவும் ரீல்ஸாகவும் போட்டுகிட்டே இருக்கிற தமிழ் சினிமாவின் ரசிகர்கள் உங்கள் எல்லாருக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன் தனித்தையும் நன்றி சொல்ல முடியல அவ்வளோ பேர் இந்த படத்தை பாராட்டியிருக்கீங்க புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கீங்கிறதுக்கு ரொம்ப நன்றி இந்த படம் ஒத்துக்கிறதுக்கு மிகப்பெரிய ரீசன் என்னென்னா இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவில் அருமையான படங்களை நமக்கு கொடுத்த முக்கியமான இயக்குனர்களும் நடிகர்களுக்கும் நான் நன்றி சொல்லி ஆகணும் சார் கே விஸ்வநாத் சார் பாலமகேந்திரா சார் மகேந்திரன் சார் கமல் சார் அவங்களாம் நம்ம சின்ன வயசில் அவங்க வந்து வெறும் உறவுகளை வச்சு கதைகள் பண்ணி பண்ணி அதை ரசிக்க வச்சு அதனுக்கு தூங்க விடாமல் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி படங்கள் நமக்கு கிடைக்காதான்னு இயங்குறப்போ அப்படி ஒருத்தர் கதை எழுதியிருக்காரு அந்த கதையை எப்படி மிஸ் பண்ணுறது எனக்கு மெட்ராஸ் வெற்றி விழாவில் வந்து பத்திரிகைகளில் எல்லோரும் நான் சந்தித்தப்போ ஞாபகம் இருக்குது நல்ல படங்களாக தேர்ந்தெடுத்து பண்ணுங்கள் நீங்கள் பருத்தி வீரலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க நீங்கள் பொழுதுபோக்கு படம் பண்ணுங்கள் நான் நல்ல படங்கள் தேர்ந்து பண்ணீங்கன்னு எனக்கு சொல்லியிருந்தீங்க நான் மறக்கவே மாட்டேன் அதுலேருந்து நான் என்னுடைய பாதையும் நான் தேர்ந்தெடுத்த படங்களும் உங்களுக்கு தெரியும் இந்த படம் வரும்போதும் இந்த படம் பண்ண வேண்டிய படம் இது வந்து இந்த படம் எவ்வளோ ஒரு உரையாடல்களை உருவாக்கியிருக்கு எத்தனை பேர் ரிஃப்ளெக்ட் பண்ண வச்சுருக்கு ஒரு கலை படைப்புக்கும் முதல் நல்ல கலைப்படைப்புக்கும் முதல் விஷயமே இந்த உரையாடலை ஏற்படுத்துறது ஒரு விவாதத்தை ஏற்படுத்துகிறது தான் அப்படி அவ்வளோ விஷயங்களை வந்து இந்த படம் பேச வச்சிருக்குங்கிறதுக்கு இந்த படத்துடைய வெற்றி மிகப்பெரிய முக்கியமான ரீசன் அப்படி சினிமாங்கிறது பொழுதுபோக்கு மட்டும் இல்லை எல்லா கலை அம்சத்தையும் சேர்ந்த ஒரு கலைப்படைப்புன்னு காமிச்சிக்கிறதுக்கு எப்போதான் நல்ல படங்கள் அமையும் அப்படி ஒரு படமாக தான் நான் பார்க்குறேன் அதே சமயத்தில் ஒரு இன்றைக்கி ஒரு தேர்ட்டியிலேருந்து அபோவ் இருக்கிறவங்க வாழ்க்கையில் கொஞ்சமாவது கஷ்டத்தை பார்த்தவங்க அவங்க எல்லாருக்கும் இந்த படம் நிச்சயம் புரியும்னு நம்பினேன் அண்டு இன்றைக்கி இருக்கிற ஒரு மன ஓட்டம் இருக்கு இல்லையா ஒரு ஒரு செகண்ட் வார்க்கு அப்புறமா ஒரு சமுதாயம் வளர்ந்துருக்கோம் அவங்களோட என்ன ஓட்டங்கள் வேறையாக இருந்திருக்கும் அதுக்கப்புறமா இருந்தவங்களோட என்ன ஓட்டங்கள் இருக்குது நம்ம வந்து ஒரு தொழிலுக்காக வந்து சிட்டிக்கு வந்துட்டோம் அதுக்கப்புறம் பார்த்தா சொந்தங்களை விட்டு போயிடுறோம் நம்மளுடைய கலாச்சாரத்தை விட்டு போயிடுறோம் நம்மளுடைய சரித்திரத்தை மறந்துடுறோம் அப்படின்னு நிறையா விஷயங்கள் நம்ம மனசில் ரொம்ப ஆழமாக ஓடிக்கிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் எடுத்து கண்ணு முன்னாடி நிற்க வச்ச மாதிரி இந்த கதை இருந்துச்சு அப்போ இந்த கதையை பண்ணிடணும் அப்படின்னு தோணுச்சு அது அதே ரியாக்ஷன் எல்லாருக்கிட்டையும் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அது சொன்னால் அன்பை விதச்சிட்டம்னா போதும்னு அன்பு எல்லாருக்குள்ளேயும் இருக்குது அதை வெளில கொண்டு வந்தால் போதும் இது ஒரு ஃபேஷனபிளான விஷயம் கிடையாது இன்றைக்கி வந்து கான்ட்ரவர்ஸி தான் எல்லாரும் அதிகமாக பார்ப்பாங்கன்னு கான்ட்ரவர்சி பண்ணி போயிட்டு இருந்தாலும் முன்ன பின்னே தெரியாத ஒருத்தருக்கு ஒரு செஞ்ச உதவி ஒரு சின்ன வீடியோ வந்து அதனோட வீடியோஸ் யூஸ் தான் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது ஸோ அதை எடுத்துட்டு வந்து ஒரு கதையாக எழுதிருக்காரு அதை எப்படியாவது பண்ணிடணும்னு ஆசைப்பட்டோம் அப்போ டூரிக்கிட்ட கொண்டு போய் கொடுத்தோம்னா தான் இந்த முழுமையாக எந்த ஒரு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அழகாக வந்து சேரும்னு நம்பணும் அதுக்கேற்ற மாதிரி வந்து ராஜாக்கும் கார்த்தியன டீம் மொத்த மேனேஜர்ஸ் செந்தில் சார் இவங்க எல்லாேருக்கும் வந்து பெரிய நன்றி சொல்லணும் ஏன்னா அப்படி கவனிச்சுட்டாங்க எல்லாமே நைட் ஷூட்டு கூடையே இருந்து ஒரு இடையூறு இல்லாமல் அந்த ஷூட்டிங் கண்டினியூஸாக வந்து முடிஞ்சதுக்கு அந்த ப்ரொடக்ஷனுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும் அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு டெக்னீஷியன்ஸும் நைன்டி சிக்ஸ்ங்கிறது ஒரு படத்தில் ஏற்கனவே எல்லோருமே ப்ரூவ் பண்ணிட்டாங்க எல்லோரும் அவங்களோட ரசிகர்களாக இருக்கிறோம் ஆனால் திரும்ப அதே டீம் இன்னொரு படம் எடுக்கிறாங்கன்றப்போ அவங்க எல்லாரும் ஒரு குடும்பமாக உட்காந்து அதை ஓனர்ஷிப் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் நான் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக சொல்லணும்னா எடிட்டிங் எடுத்துட்டோம்னா எங்கே எடிட் பண்ணியிருக்காங்கன்னே தெரியாத அளவுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக கொண்டு போகிறது வந்து அவ்வளோ ஈஸியே இல்லை அந்த உரையாடல்களுக்கும் கற்பனையிலாக இருக்கிற அந்த பழைய கால காட்சிகளுக்கும் ஜம்பே இல்லாமல் அவ்வளோ ஸ்மூத்தாக கொண்டு போனது கோவிந்த் வசந்தோட இசை மாடை பார்க்கும்போது அது என்னமோ ஒரு ஒரு தெய்வம் மாதிரி தெரியுது நம்ம கண்ணுக்கு ஒரு சைக்கிள் பார்க்குறப்போ அது விலை மதிப்பு இல்லாத ஒரு பழைய சைக்கிளுக்கு வந்து அவ்வளோ ஒரு வேல்யூ இருக்குங்கிறது என் கசின் சொல்கிறான் அந்த படம் பார்த்துட்டு ஒரே ஒரு நாள் அண்ணா கூப்பிட்டு நீ வந்து நான் பார்த்துக்கலான்னு சொன்னார் அதை நான் ரியலைஸ் பண்ணதே இல்லை அந்த மூமெண்ட்டாக எப்போ என் வாழ்க்கை மாறுச்சுன்னு நான் ரியலைஸ் பண்ணவே இல்லை ஆனால் அந்த ஒரு ஃபோன் கால் என் வாழ்க்கையை மாத்துச்சு அப்படி நம்ம யாருக்குமே நம்மளை அறியாமல் பண்ண உதவி அவங்க லைஃப்பே மாற்ற முடியும்னு சொன்னால் அப்போ தெரிஞ்சு எவ்வளோ உதவி பண்ணலாம் அப்படின்னு அவனுக்கு அவ்வளோ மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சுன்னு சொல்கிறான் அப்படி எல்லாருடைய மனசாட்சியாக எல்லாரையுமே வந்து இந்த படம் கேள்வி கேட்க வச்சுட்டு இருக்குன்னா அதுக்கு அந்த இசை கொடுக்குற வேல்யூ இருக்கு இல்லையா அது அவ்வளோ முக்கியமாக நான் பார்த்தேன் கேமரா ஒர்க்காக வந்து மகி எப்போ வேலை செஞ்சாப்லனே தெரில தள்ளி தான் இருப்போம் வர மாட்டாங்க வரமாட்டாங்க ஒரு கிட்ட வந்து கேமரா வச்சு இது சினிமான்னு காமிக்கிற மாதிரி ஒரு காட்சி கூட இல்லை எல்லா இடத்துலையும் தள்ளி இருப்பாங்க ஏன் பிரதர் இந்த பட்டத்தில் இந்த ட்ராலி ஷாட்டு இந்த ஜிம்மி ஜிப்பு இதெல்லாம் யூஸ் பண்ணவே மாட்டிங்களா அப்படின்னு கேட்டால் எந்த இடத்துலையும் சினிமானு தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக கேமரா தள்ளியே இருக்கும் எங்ககிட்டயே வந்ததே இல்லை ஒரு நாள் கூட நானும் சாரம் நடிக்கிறப்போ நாங்கள் வந்து இருக்கோம் ஒரு உணர்வே இல்லை நாங்கள் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கோம் ரொம்ப நெருக்கமான அவங்ககிட்ட தான் வந்து நம்மளோட எல்லா விஷயங்களும் பகிர்ந்துக்கும் அப்படி எல்லா விஷயம் பகிர்ந்துக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அந்த கதையில் இருந்திருந்தாலும் அதுக்கான சூழலை வந்து அவ்வளோ ஏற்படுத்தி கொடுத்துருந்தாங்க லைஃப் சவுண்டாக இருக்கிறனால எல்லோரும் பின்ட்ராப் சைலன்ஸில் இருப்பாங்க அதுக்கு வந்து அஸ்டன்ட் டைரக்டர்ஸுக்கும் அஸ்டன்ட் கேமராமேனுக்கும் நன்றி சொல்லணும் அந்த செட்டை அப்படியே வந்து அந்த அமைதியை மெயின்டைன் பண்ணதுக்கு இல்லாட்டி இந்த படம் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை இல்லாட்டி அந்த மாதிரி ஜோன் அவுட்டாக உள்ளே போய் நம்மளுடைய சரித்திரமும் நம்ம சமூகத்தில் நகர்ந்த நிகழ்ச்சிகளும் ஏன்னா நமக்கு நமக்கு வராத வரைக்கும் அது பிரச்சனை இல்லைன்னு தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் ஆனால் வந்து உன்னை சுற்றி இருக்கிற விஷயம் என்னைக்காக நாள் உன்னை பாதிக்கும் அப்படிங்கிறது வந்து நமக்கு பின்னாடி தான் இருக்கும் ஆனால் ஒருத்தன் அதை எடுத்து நம்ம கண்ணு முன்னாடி பேசுகிறான் இல்லையா அப்போ தான் அதனோட சீரியஸ்னஸ் நமக்கு புரியுது அந்த மாதிரி விஷயங்களை பருந்துக்கிறது வந்து எனக்கே ஒரு படிப்பனியாக இருந்துச்சுன்னு சொல்லலாம் அண்ணன் அடிக்கடி சொல்லுவாங்க லார்ஜ் ஆட்டடாக இரு லார்ஜ் இருக்கு உன்னால் எவ்வளோ பெருந்தன்மையாக இருக்க முடியுமோ இரு அப்படின்னு அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க அப்படி பெருந்தன்மையாக தான் சில முடிவுகள் எடுக்க முடியும் சில தருணங்களில் முக்கியமான முடிவுகள் எடுக்க முடியும் அப்போ தான் எல்லாேரும் மேலேயும் அன்பாக இருக்க முடியும் நம்ம மேலே கோவப்பட்டவங்க மேலேயும் நம்மளால் அன்பாக இருக்க முடியும் அந்த மாதிரியான சூழல் இந்த படம் திருப்பி எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துன்னு சொல்லலாம் ராஜா சொன்ன மாதிரி நம்ம ஊரில் சொந்தக்காரங்க இருப்பாங்க சம்பரானா ஊருக்கு நான் போயிடுவேன் அவங்க தகுதிக்கு மீறி நம்மளை கவனிப்பாங்க அது நம்ம எட்ராஸ் வர பசங்க அதனால இவங்க நல்ல பிஸ்கட் தான் சாப்பிடுவாங்க ஒரு நல்ல வாழைப்பழம் வாங்கி வைக்கணும்னு அவங்க தகுதிக்கு மீறி கவனிச்சுப்பாங்க ஆனால் சாப்பிடாம கூட வருவோம் கையில் தொட்டு கூட பார்க்க மாட்டோம் ஆனால் நான் நான் அவங்க சாப்பிட்றமான்னு பார்த்துட்டே இருப்பாங்க எனக்கு அதெல்லாம் அப்போ நான் நினச்சி பார்க்கவே இல்லை இப்போ நான் நினச்சி பார்க்குறேன் நம்ம மேலே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மேடம் அன்பு காட்டினவங்களை நம்ம வந்து அங்கீகரிக்கிறோமா அதை திரும்பி கொடுக்குறோமா அப்படின்னு நான் திரும்ப யோசித்து பார்க்குறேன் அப்போ அது திரும்ப ஞாபகப்படுத்துது திரும்ப ஊருக்கு போனால் அவங்க வீட்டுக்கு போய் உட்காந்து ஒரு வாய் சாப்பிட்டு வரணும்னு சொன்னது ஸோ அந்த மாதிரி உணர்வுகளெல்லாம் வந்து நம்ம இழந்துட்டோமா இல்லை மறந்துட்டோமா அந்த படம் திரும்பி அதை ஏற்படுத்துது அப்படி வந்து ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்க நிறையா நினைவுகளை வெளியில் கொண்டு வருது அவங்கவுங்க அவங்க எழுதி தள்ளுறாங்க பேஜ் பேச்சாக எழுதி தள்ளுறாங்க ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சரி நம்ம மாநிலத்தில் மட்டும்தான் ஓடுதான்னு தான் பார்த்து ஆந்திராலேயும் நல்லா அதே ரெஸ்பான்ஸ் இருக்குது கேரளாவில் போனாலும் அதே மாதிரி இருக்குது வெளிநாட்டில் இருக்கிறவங்க இன்னும் பயங்கரமாக கொண்டாடுறாங்க ஏன்னா அவங்க ரொம்ப தூரத்தில் இருக்காங்கன்றப்ப அவங்களுக்கு அந்த வேல்யூ ஜாஸ்தி தெரியுது ஸோ இதுக்காக இந்த படம் எடுத்தோம் என்ன சொல்ல முயற்சி பண்ணுமோ அது போய் சேர்ந்துருக்கு எல்லாரும் ராஜா சொன்ன மாதிரி இந்த படம் கொடுத்ததுக்கு நன்றி நன்றின்னு சொல்கிறாங்க அதை விட வேறு என்ன சந்தோஷம் வேணும் அந்த சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்தது நீங்கள் அது கொடுத்து அங்கீகாரம் தான் நீங்கள் அந்த படத்தை பாராட்டினதும் அந்த படம் நல்லா இருக்குன்னு சொன்னது தான் அதை முழுமை அடைக்குது ஸோ பத்திரிக்கை நண்பர்களுக்கும் நிறைய பேர் நண்பர்களும் சொல்லக்கூடாது பெரியவங்க நான் சின்ன வயசுல அங்கிள்னு கூப்பிட்டவங்களாம் இங்கே இருக்காங்க அவங்களுக்கும் எல்லா ரசிகர்களுக்கும் இந்த படத்தை புரிஞ்சுக்கிட்டு பாராட்டினவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அதே மாதிரி வந்து எங்கள் அத்தானை மிஸ் பண்ண முடியாது அத்தானை கடைசியாக வர்றேன் பட் பிரேம் அவர் எழுத்து வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஒன்று வச்சுருக்காரு சிப்பே நான் அப்டேட்டாக கொடுத்துட்றேன் ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஒன்று வச்சிருக்காரு அதை நடைய படித்து முடிச்சதுக்கப்புறமா யாரையா நீனு கேட்குற அளவுக்கு மரியாதை எல்லாம் போயிடும்ல ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா டே யார் நீ எவ்வற அப்படி எழுதுற எனக்கு அவருக்கு ஒரே வயசு தான் நெக்ஸ்ட் டைம் டைட் வச்சுட்டாங்க அந்த அளவுக்கு வந்து நம்ம அவ்வளோ அப்படி ஒரு நடை அவரோட எழுத்தில் இருக்கிறது வந்து பிரமாதமாக இருந்துச்சு அது எப்போ நீங்கள் எழுதி முடிப்பீங்க நானும் வெயிட் பண்ணிட்டுருக்கேன் உங்களுக்கு ரொம்ப கேப் விடாமல் எழுதி முடியுங்க அதே மாதிரி சவுண்ட் டிபார்ட்மெண்ட்டு அந்த கா அந்த கோயிலில் இருந்து அந்த பையன் கிளம்பி வரும்போது அந்த யானை மேலே டச் பண்ணுது அங்கேயே வந்து எல்லோரும் எமோஷனல் ஆகிட்டாங்க அப்படி வந்து ஒரு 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 சரியான ஒரு காட்சியும் ஒரு சரியான ஒரு இசையும் மட்டுமே ஒருத்தரை வந்து வைக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து மறுபடியும் எனக்கு ஒரு லெசனாகவே இருந்துச்சு இந்த படத்தில் அது என்னால் ஃபஸ்ட்டு உணர முடியல தேட்டரில் பார்க்குறப்போ தான் நான் அந்த உணர்றேன் ஸோ அப்படி வந்து நுணுக்கி நுணுக்கி ஒவ்வொரு டெக்னீஷியன்ஸும் இந்த படத்தில் வேலை செஞ்சது ஒரு அருமை நமக்கு தெரியுது வெகு வெகு சில பாடல்கள் தான் வந்து நம்மக்குள்ளே போய் நம்மளை வந்து பாட வைக்கும் நமக்குள்ளே போய் நம்மளை செய்ய வைக்கும் அந்த மாதிரி இந்த படத்தில் இருக்கிற பாடல்கள் நான் கேட்டே இருப்பேன் ஏங்க இந்த படத்தில் வந்து நைன்டி சிக்ஸ் மாதிரி ஹிட் சாங்லாம் இல்லையா ஆமாம் பிரதர் இந்த படத்தில் லவ் சாங்கெல்லாம் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் அது ஆனால் இதில் இருக்கிற சுச்சுவேஷனுக்கு சாங்ஸ் இருக்கு இல்லையா அது அவ்வளோ அழகு வந்து இந்த நான் போறேங்கிற சாங்கும் யார் வேணுங்கிற அந்த சாங்கும் கமல் சாரோட வாய்ஸ் வரும்போது கமல் சாருக்கு எத்தனை நன்றி சொன்னாலும் பத்தாது அவருக்கு வந்து இந்த படத்துல அண்ணாக்காக தான் நிச்சயம் பாடி கொடுத்துருக்காரு ஆனால் அண்ணாக்காக வந்து அவர் பாடி அவர் முடிக்கும் போதும் பாடும்போதும் நாங்கள் இருந்த அந்த உணர்வு இருக்கு இல்லையா அவ்வளோ பேருக்கு வந்து அது எல்லோரும் சொல்கிறாங்களா இந்த யாரோ வந்து என்னை ரொம்ப நெருங்கவுன்ன கட்டி பிடிச்சிக்கிட்ட மாதிரி இருக்குது இந்த படம் பார்த்ததுக்கப்புறமா அதில் இலக்கி தான் நான் சிரிக்கிறேன் அழுகிறேன்னு சொன்னாங்க அது கமல் சாரோட வாய்ஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் அவருக்கும் நன்றி சொல்லணும் அது எழுத்தாளர்கள் வந்து அந்த வரிகள் இருக்கு இல்லையா மழைநீரில் ம கரைந்தே போவதில்லை மலை என்று மலைதானே அப்படின்னு வந்து கமல் சார் பாடும்போது ஐயோ இதெல்லாம் சின்ன தான் இந்த மாதிரி நம்ம உணர்ந்திருக்கோம்ல அப்படின்னு அந்த மாதிரியான உணர்ச்சிகள் அதாவது நம்ம வந்து நிறைய நாள் சினிமாலேயே இருந்திருக்கோம் அது சினிமா வந்து ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அதுல கரெக்ஷன் சொல்லிக்கிட்டே இருக்கும் அப்படி இல்லாமல் அப்படியே நம்ம படத்தை நம்ம ரசிக்க முடியுது நான் ரொம்ப செல்ஃப் கிரிட்டிக்கல் நான் பட் அதை தாண்டி நம்மளால் ரசிக்க முடியுது அப்படிங்கிறது ரொம்ப இதமா இருந்துச்சு இந்த படம் ஒர்க் பண்ணும்போதும் படம் பார்க்கும் போதும் அத்தான் மேட்ருக்கு வந்தால் வந்து என்ன சார் சொல்லட்டுமா சார் நீ ரொம்ப பேசுவ அப்படின்னு ஒரு முதல்ல வேறு வழியில் சார் அந்த படத்துக்கெல்லாம் பேசி தான் ஆகணும் ஏன்னா வந்து அந்த ஃபோன் கான்வர்சேஷன் பற்றி தான் நான் முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன் ஏன்னா அப்போ நான் ஷூட்டிங் இல்லை மற்ற நாள்லாம் கூட தான் இருந்திருக்கேன் அப்போ தான் நான் தொல்லை பண்ணுறதுக்கு பக்கத்தில் இல்லாததுனால அந்த காட்சிகள் நான் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அப்படி இருந்துச்சு இங்கே எல்லோரும் சொல்லிட்டு இருந்தேன் ஒரு திருக்கோளார் போட்டால் நம்பரை கண்டுபிடிச்சிடலாமே நம்பர் கண்டுபிடிக்கிறது இந்த கதை கிடையாது அது கிடையாது என் மேலே இவ்வளோ அன்பாக இருக்கான் எனக்கு அவனை தெரியல அதை நான் மறைச்சிருந்துருக்கேன் அப்போ நான் எவ்வளோ ஒரு தப்பானவன் நான் எவ்வளோ வந்து எனக்கு வந்து நான் ஒரு தப்பு செஞ்சுருக்கேன் அந்த தப்பை நான் அவங்ககிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறதா இதுல அந்த இருக்கிற அந்த பெரும் ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்குறேன் டக்குன்னு நம்பர் தெரிஞ்சிட்டேன் அவனை தெரியண்டா அப்படின்னு சொல்றது கிடையாது நான் மன்னிச்சிடு நான் தப்பு பண்ணிட்டேன் நான் மோசமானவன் எனக்கு உன்னை தெரியல அப்படின்னு சொல்றது ஒரு உண்மை இருக்கு இல்லையா அந்த கண்ணுல பார்த்தேன் அந்த ஒவ்வொரு வார்த்தை சொல்லும்போதும் பார்த்தேன் அது வந்து பிரமாதமாக இருந்துச்சு சார் கிட்ட நான் சொன்னேன் சார் சான்ஸே இல்ல சார் அப்பா அப்படின்ட்ட ஒரே செகண்ட்ல ஆனா அது வந்து அந்த உண்மை இருக்குல்ல நேர்மையாக நேர்மையா தான் அதை சொல்ல எனக்கு தோணுச்சு அப்படி அவர் சொன்ன விஷயம் இல்லையா அது எவ்வளவு அது வந்து ரொம்ப ஈஸி இல்ல என கண்டுபிடிச்ச நம்பர் யாரோட்ட கேட்டு சொல்றது இல்லை எனக்கு ஒன்று தெரியல நான் அதுக்கு அசிங்கப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற அந்த நேர்மை வந்து அவர் கண்ணில் அப்படியே இருந்துச்சு அதுக்கப்புறமா பேச டே தாங்க முடியலடா சொல்லி தோடாங்கிறப்போ அந்த உரிமையே இருந்துச்சு அதான் சொல்லிட்டு இருந்தாங்க போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க ரெண்டு பேரும் போட்டியெல்லாம் போடலை அது வந்து அவ்வளோ சந்தோஷமாக நான் என்ஜாய் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து ஊர் நாளும் பேசி பேசி ரசித்து ஒர்க் பண்ணோம் ஸோ வந்து அதுக்கு சாருக்கெல்லாம் தேங்க்லாம் சொல்லிட முடியாது அடிக்கடி போய் தொலை பண்ணிவிட்டு தான் இருப்போம் நாங்கள் தொடர்ந்து பட் ரொம்ப அருமையாக இருந்துச்சு சார் நான் அவ்வளோ ரசித்து பார்த்தேன் அந்த காட்சிகளை அதே மாதிரி இவன் யாருன்னு தெரியாமல் இருக்கும்போது ஒரு விஷயம் இருக்கும் அது புக்கில் கூட அவர் அப்படி எழுதலை உங்களுக்கு அந்த கிரெடிட் கிடையாது அருள்மொழியை வந்து நீங்கள் அப்படி எழுதலை அதை எங்கள் அத்தான்னா அப்படி ஆக்கியிருக்காரு அதை வந்து பல மடங்கு மேலே எடுத்துகிட்டு போனது வந்து எங்கள் அத்தானா அவ்வளோ பியூட்டிஃபுல்லா அதை லேயர் லேயராக புரிஞ்சுக்கிட்டு இந்த கேரக்டர் எப்படி இருக்கணும் அவர் வந்து ஒரு சர்ஃபேஸ் லெவலில் அவன் வந்து ஒரு மரம் தான் எழுதிருந்தாரு எல்லாம் எல்லா உணர்ச்சிகளும் அற்றுப்போன ஒரு மரம் தான் அந்த அந்த கதாபாத்திரத்தை எழுதிருந்தாரு அப்படி இல்லாம அது உணர்ச்சி பூர்வமா அந்த அது ஃபஸ்ட் எப்போ ஓப்பன் ஆச்சுன்னு எனக்கு ஞாபகம் இருக்குது யார் ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வராங்கன்னு பார்ப்போமா பாப்போமா அப்படின்னாரு நான் ஃபர்ஸ்ட் ஆடி போயிட்டேன் இப்படி இல்லையே அப்படி எழுதலையே அப்படின்னு அப்போ தான் வந்து திரும்ப எனக்கு நாங்கள் ஊருக்கு போனால் எப்படி இருப்போமோ அப்போ வந்து எப்படி ஒருத்தன் இழகுறான் அப்படிங்கிறத வந்து அவர் மைண்டில் வச்சுக்கிட்டு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து வெளியே வந்துப்பார் இல்லை நான் சொல்லிதான் ஆக முடியாது இவ்வளோ பேர் இருக்காங்களே நான் சொல்லி தான் ஆகணும் வேறு எப்போ சொல்றது ஸோ பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தீங்க சார் லவ் யூ சார் அண்ட் இந்த தருணத்தில் எனக்கு இவ்வளோ நேரம் டைம் கொடுத்து பேச அனுமதிச்சேன் உங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி நிறையா மிஸ் பண்ணுறேண்ணா அப்படின்னு யோசிக்கிறேன் சக்தி இன்னொரு ஒரு பேச்சாளர் எங்களுக்கு ரெடி ஆகிட்டார் இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப அழகாக சொன்னீங்க டைரக்டர் பற்றி அவ்வளோ அழகாக சொன்னீங்க எப்படி வந்து நிறையா மூட்டை கட்டி வச்சிட்டோம்னா அதில் வந்து அரிசியும் உம்மையும் சேர்ந்துருந்தால் அதுக்கு வேல்யூ இல்லை அரிசி மட்டும் இருந்தால் தான் வேல்யூ அப்போ எத்தனை மூட்டைங்கிறது கணக்கு இல்லை மூட்டை மட்டும் அரிசி இருக்கா அது உணவாகுமாங்கிறது தான் முக்கியம் அதனால் கம்மியான படங்கள் பண்ணாலும் நல்ல படங்களாக பண்ணுவார் நிச்சயமாக அவர் பட் அது ரொம்ப அழகாக எடுத்து சொல்லியிருந்தீங்க ஸோ நன்றி அனைவருக்கும் அஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கு படத்தை வேலை செஞ்ச அனைவருக்கும் அந்த மாடுலேருந்து அந்த பாம்புலேருந்து அந்த சைக்கிள்லேருந்து இருந்து அந்த செருப்பு வரைக்கும் நன்றி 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 இந்த ஒரு சந்தோஷத்தை கொடுத்ததுக்கு இந்த பெருமையை கொடுத்ததுக்கு மறுபடியும் அண்ணாவுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் அடிக்கடி வந்து அதுதான் சொல்லிகிட்டே இருப்பாங்க இந்த படத்தை பற்றிலேயே இந்த மாதிரி திரும்ப அடிக்கடி படம் பண்ண முடியாது ஃபஸ்ட் வி ப்ரௌட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அன்னி முந்தனே தான் படம் பார்த்தாங்க ஒரு ப்ரொடியூசராக பொறுப்பாக ரிலீஸ் முன்னாடி படம் வேணாம் படம் பார்த்ததுக்கு அப்புறமா இப்போ அன்னி கூப்பிட்டு ஐம் ஸோ ப்ரௌடு கார்த்தி இந்த மாதிரி படம் அடிக்கடி பண்ணு அடிக்கடி பண்ணு இங்கே வியாபாரம் ஒரு பக்கம் இருக்குது ஆனால் இங்கே இன்னொன்று வந்து மக்களுக்கும் நமக்கும் நெருக்கமாக இருக்கிற படங்கள் வந்துட்டே இருக்கணும்னு சொன்னாங்க ஸோ அதெல்லாம் பெரிய கான்ஃபிடன்ஸ் கொடுக்குது ஸோ நன்றி என்னுடைய இரண்டு ப்ரொடியூசர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க் யூ